Welcome to Vani VEETU SAMAYAL. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு டிஃபன் வெரைட்டி, அதாவது நீர் உருண்டை. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, பாரம்பரியமான டிஃபன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 2 டம்ளர் புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். புழுங்கலரிசி வந்து நம்ம இட்லி போடுற அரிசி எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும், அதுதான் சாஃப்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் கூட வந்து கொஞ்சமாக பச்சரிசி சேர்த்துருக்கேன். எப்படின்னா ஒரு டம்ளர் ஃபுல்லாக புழுங்கலரிசி எடுத்துட்டு அதுக்கு மேலே எவ்வளோ நிற்குதோ அந்த அளவுக்கு பச்சரிசி, அவ்வளோதான், ரொம்ப போடக்கூடாது. அந்த மாதிரி 2 டம்ளர் புழுங்கலரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறலாம், சூப்பராக சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் பாருங்கள் நல்லா ஊறிருக்கு. இதுக்கு வந்து தேங்காய் வந்து இந்த அரிசியில் 3/4 பங்கு வைக்கலாம் தேங்காய். அந்த அளவுக்கு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு, அப்படி இல்லைன்னா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. ஊறின பச்சரிசியை புழுங்கலரிசியை கிரைண்டரில் போட்டு அரைக்கலாம், அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைக்கலாம். என்ன தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க. தண்ணி இருந்ததுன்னா நம்ம உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் தண்ணி இல்லாமல் இந்த அரிசி வந்து ஒரு 80% நல்லா அரைப்படணும். அரைப்பட்ட பிறகு நம்ம தேங்காவை சேர்க்கலாம். தேங்காவை சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தான் பிடிக்குங்க, உப்பு உருண்டைக்கு ரொம்ப பிடிக்காது, பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சு இது அரைச்சி எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி வந்து ஒரு 80% அரைச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம இதில் தேங்காய் சேர்க்கணும். தேங்காய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா டைட்டாக அரைச்சி எடுக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம உருண்டை பிடிச்சா கையில் வரணும், அந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மாவு அரைச்சி இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக இந்த பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு டைட்டாக அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சிட்டு எடுத்து வச்சுக்கணும் இல்லையா. இப்போ தண்ணி வந்து இதுக்கு நல்லா ஒரு 4 லிட்டர் 3 லிட்டர் கிட்ட ஊற்றிருக்கேங்க. நல்லா கொதிக்குது. சும்மா கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கேன், ரொம்ப சேர்க்கலை. தண்ணிலையும் உப்பு இருக்கணுன்றதுனால கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நான் வந்து தனியாக கொஞ்சமாக சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அப்படி பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி மட்டும் எக்காரணத்தை கொண்டு சேர்த்துறாதீங்க, நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா கொதித்த பிறகு தண்ணியை சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு உருண்டையாக இப்படி உருண்டை பிடிச்சி உள்ளே போட்டுடணுங்க.
இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு அப்படியே சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு இப்போவே நம்ம கிளறக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கரண்டிக்கு பின்புறமாக அப்படி கொஞ்சமாக மெதுவாக கிளறி விட்டால் அந்த உருண்டை உடையாமல் நல்லா வரும். அதுக்கப்புறமா வெந்துடும். அது எல்லாம் ஒவ்வொன்றா கொஞ்சம் கீழே ஒட்டிக்காமல் பிரிஞ்சு எழுந்து வந்துடும். அப்போ நம்ம உருண்டை நீர் உருண்டை வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து வெங்காய காரம் போட்டுக்கலாம், இல்லை ஊறுகாய் தொட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா உளுத்தம் பருப்பு துவையல் அரைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கருப்பு உளுந்து வச்சு துவையல் தான் அரைக்க போகிறேன். கொஞ்சம் ஹெல்த்தியான டிஃபன்றதுனால ஹெல்த்தியான துவையலாகவே அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கருப்பு உளுந்து துவையல் தான் அரைக்க போகிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இது வெந்துட்டே இருக்கிறப்போ நம்ம துவையல் அரைச்சி பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லா உருண்டையும் நான் சேர்த்துட்டேன். நல்லா அப்படியே இருக்கட்டும், ஒரு 5-10 நிமிஷம் இருக்கட்டும். அப்போ தான் நல்லா வெந்து மேலே வருங்க. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கிளறலாம். இந்த மாதிரி கரண்டியோட பின்புறம் வச்சு நம்ம கரல் விட்டால் அந்த உருண்டை வந்து உடஞ்சிடாமல் நல்லா வரும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நான் வந்து இது வேறு ஸ்டவ்வில் மாற்றிட்டு நம்ம துவையல் அரைக்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ துவையல் அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக வாணலியில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா கருப்பு உளுந்து வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வறுக்கணும். இது கொஞ்சமாக பெருங்காயம் கூட சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ நல்லா வறுக்கணும். இது நல்லா சிகப்பாகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு இதோடைய நம்ம உப்பு, தேங்காய், புளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா வறுத்துட்டு எடுத்து ஆற விட்டு அரைக்கணும். அவ்வளோதான். சூப்பராக இருக்குங்க இந்த துவையல். பாருங்கள், நல்லா வாசம் வரும். அந்த கருப்புளுந்து வறுபடும் போது நல்லா வாசம் வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். இப்போ பாருங்கள், அதுக்கு தேவையான உப்பு, புளி இதையும் சேர்த்து நான் ஒன்றா வறுத்துடுறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். புளி நல்லா வறுப்பட்டால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் அதுவும் வறுப்பட்டுட்டு இதுக்கு தேவையான கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காக. அதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். தேங்காவும் நம்ம உளுந்து எவ்வளோ எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். தேங்காவும் நல்லா வறுப்படலாம், நல்லாயிருக்கும்.
பாருங்கள், உளுந்து மிளகா நல்லா தேங்காய் எல்லாமே நல்லா வறுப்பட்டு நல்லா வாசம் வருது. இந்த அளவுக்கு வறுப்பட்ட பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற விட்டு மிக்சியில் எப்பயும் போல் துவையல் அரைக்கணும், அவ்வளோதான். தண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிட்டிங்கன்னா தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சுங்க. நான் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம உப்பு உருண்டை எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து நீர் உருண்டைங்க, நான் உப்பு உருண்டைன்னு சொல்லிட்டேன். பாருங்கள், சிம்மில் தான் வச்சேன். பாருங்கள், வெந்து நல்லா மேலே இருந்து எழும்பி வருது. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். அப்போ தான் உள்ள மாவு நல்லா வெந்திருக்கும். பச்சையாக சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் தண்ணியும் கொஞ்சம் திக்காயிடும். சூப்பராக இருக்கும் நல்லா வெந்து மேலே வர வரைக்கும். ஓகேங்களா? இது நல்லா கிளறி விட்டு இன்னொரு 5 நிமிஷம் விட்டு வைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து தீயை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சுருக்கேன். இப்போ நல்லா கொதிச்சு வரும். அப்போ தான் தண்ணியும் கொதிக்கும், உருண்டையும் நல்லா வெந்து வரும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வெந்து மேலே எழும்பி வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், ஒரே ஒரு உருண்டையை எடுத்து வெந்துதான்னு பார்க்கலாம். எடுத்துட்டு கத்தியில் கொஞ்சம் அப்படி வெட்டி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, வெந்துடுச்சுங்க. நல்லா வெந்துடுச்சு, சூப்பராக இருக்குது. இது அப்படியே நம்ம இறக்கி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இருந்தால் அந்த கொஞ்சம் சூடு தணியறதுக்கும் அது ஃபுல்லாக நல்லா செட் ஆகிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நீர் உருண்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இதை பாருங்கள், நல்லா ஃபுல்லாக நான் போட்ட ஒன்று கூட அடி பிடிக்கலைங்க. அப்படியே நல்லா எழும்பி வந்துடுச்சு, நல்லா இருக்குது. இன்னொரு 5 நிமிஷத்துக்குள்ளே தண்ணி கூட நல்லா திக்காயிடும். இந்த அளவுக்கு இருக்காது. நம்ம தண்ணியோடு சேர்த்து சாப்பிட்டாதாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த கருப்பு உளுந்து துவையல் அரைச்சிட்டேன். இது வந்து நான் முழு உளுந்து வச்சுருக்கேன். நீங்கள் உடச்ச உளுந்து கூட வச்சு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இது தனியாக பிளேட்டுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீர் உருண்டை, இது வந்து கருப்பு உளுந்து துவையல், இது வந்து வெங்காயக்காரம். ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நான் இட்லி தோசைக்கெல்லாம் அரைச்சி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஒன்றும் இல்லை, இதில் கொஞ்சமாக தேங்காய், வெங்காயம், காஞ்ச மிளகா, உப்பு வச்சு நைஸாக ரன் பண்ணிடணும். கூட கொஞ்சம் ப்ளெயின் மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டிங்கன்னா இந்த கலர் வந்துடும், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்து கலந்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், நீர் உருண்டை ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இந்த மாதிரி ஏதாவது துவையல் ஏதாவது வச்சு ஊறுகாய் எப்படியாவது வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்த்துட்டீங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.